சிரஞ்சதவி நிழலை கூட பார்த்துடாதவெல்லாம் சரஞ்சதவி தப்பு தூரம் பேசுகிறாங்க சரஞ்சதவி கவனிக்கிற காலத்தில் இந்த மாநாதியாக கிடந்தாங்க அவங்களுடைய பரிதாப நிலை சரஞ்சதவி ஆன்மா இவர்களை மன்னிக்க அரசி போல வாழ்ந்தார்கள் எப்படி ராணி போல வாழ்ந்தார்கள் யாரும் மறுக்க முடியாது அவங்களுடைய கடைசி காலத்துலயுமா கடைசி காலத்துல அவருடைய மேனேஜர் என்ன சொன்னார் அன்னைக்கு காலையில ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் சொன்னார் சார் காலையில் எழுந்தாங்க எழுந்து பூஜை அறையில் அரை மணி நேரம் பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து டிவி முன்னால் உட்கார்ந்தாங்க மயக்க அடிச்சு விழுந்தாங்க டாக்டர் ஆஸ்பத்திரி கொண்டு நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிக்கையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு பைவான் ரங்கநாதன் அவர்கள் சார் வணக்கம் சார் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம் சார் அபிநய சரஸ்வதி கண்ணெடுத்து பைங்களின்னு ரசிகர்களால் அன்பாக அழைக்கக்கூடிய பழம்பெரும் நடிகை தேவி அம்மா இன்னைக்கு நம்ம இடத்துல இல்லை இயற்கை எழுதிட்டாங்க அவங்கள பற்றி ஒரு நினைவூட்டல் கொடுங்க சார் எம்ஜிஆர் தேவி வந்து தமிழ்நாட்டிலேயே அதிகமான படங்களில் ஜோடி அனுப்பிச்சவங்க புரட்சியில் எம்ஜிஆரோட இருபத்தி எட்டு படங்களில் தேவி ஜோடி அனுப்பிச்சிருக்காங்க அடுத்த நடிகர்கள் சிவாஜி கணேசனோட இருபத்தி ரெண்டு படங்களில் ஜோடி அனுப்பிச்சிருக்காங்க நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் என்னென்னா சரஜாதேவி எடுத்த உடனே கதாநாயகி ஆகிவிடவில்லை அவர் குரூப் டான்சராக இருந்து தான் மகாகவி காளிதாஸ் கொன்னப்பக பாகவதர் நடித்து தயாரித்து இயக்கிய அந்த படத்தில் கதாநாயகி ஆனாங்க கன்னட படத்தில் சரோஜாதேவிக்கு கூட பிறந்தவங்க மூணு அக்கா தங்கைகள் நாலு பேரில் ஒருத்தர் சரோஜாதேவி ஆனால் சரோஜாதேவியுடைய ஒரிஜினல் பேர் சரஜாதேவி அல்ல சாரதா தேவி அவங்க நாலு தங்கைகளுக்குமே தேவி தேவி தேவின்னா தான் பேரிட்டிருந்தாங்க அவங்க அப்பா வந்து காவல்துறை அதிகாரியாக பணியாற்றியவர் பைரப்பா அவங்க அம்மா சரோஜாதேவி எப்படியாவது சினிமாவில் நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு ஆனால் அவங்க அப்பா போலீஸ்காரருக்கு அது இல்லை ஆனால் எப்போவுமே மீனாட்சி ஆட்சி நடக்கிற வீடு தான் வெற்றி பெறும் அந்த அடிப்படையில் அம்மாவுடைய சொல்படி சலங்கை கட்ட ஆரம்பித்தாங்க சரோஜாதேவி நல்ல நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க அந்த சூழ்நிலையில் அவருக்கு சொன்னப்பா பாகவர் அழைப்பு விடுத்தார் மகாகவி காளிதாசில் கதாநாய் அதுக்கு முன்னால் மூன்று படங்கள் ரெண்டு தமிழ் படம் ஒரு படத்தில் குரூப் டான்ஸ் ஆடிக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் மகாகவி காளிதாஸ் வந்தது அந்த மகாகவி மகாகவி காளிதாஸ் படத்து ஷூட்டிங்கில் சரதி தேவி பார்த்துருக்காரு தயாரிப்பாளர் இயக்குனர் கன்னடத்துக்காரர் பிஆர் பந்துலு அவர் நடிகர் சிவாஜி நேசன் பிரஜலர் எம்ஜிஆர் ரெண்டு பேரை வச்சுமே மிகப்பெரிய படங்கள் எடுத்தவர் அவரு தான் எம்ஜிஆர்ட்டு சொல்லியிருக்காரு அப்போ எம்ஜிஆர் மன்னன் தயாரிப்பு டேரக்ஷன் கதாநாயகன் அப்படின்ட்டு மும்புரமாக இருக்கார் அவருக்கு ரெண்டாவதாக அந்த படத்தில் ஒரு கதாநாயகி தேவைப்படுது முதல் கதாநாயகி பிஆர் பானுமதி பந்தில் சொல்கிறார் நான் பெங்களூரில் போயிருந்தேன் அங்கே ஒரு பொண்ணு சரோஜய் தெவீன்னு நடிச்சிக்கிட்டு இருக்கு நீங்கள் பாருங்கன்னு இருக்கார் சரஜாய் வரவேற்பு அறையில் உட்காந்துருக்காங்க எம்ஜிஆர் உள்ளே வர்றார் ஆனால் இவர் தான் எம்ஜிஆர்னு சரஜய் தெரியாது உட்காந்துருந்தாங்க அதுக்கப்புறம் போனவர் இந்த தகதகுன்னு தங்க மாதிரி ஒருத்தர் போகிறாரு அவர் யார் அப்படின்னு அவர் தாங்க எம்ஜிஆர்னு போய் தட்னு காலடி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க சரி பார்த்த உடனே எம்ஜிஆருக்கு பிடிச்சிருக்கு நாடு வடிமணில் சரோஜதவி இரண்டாவது கதனை ஆகி அதில் என்ன இவருக்கு கொடுத்து வச்சதுன்னா தமிழில் முதல் படமே கலர் படம் எடுத்த உடனே சரோஜதவியுடைய காட்சிகள் எல்லாமே நாடகடி மன்னனில் கலராக தான் வரும் அதுவும் முதல் பாட்டே சரஜதவி பாட்டு தான் அந்த தீவுக்கு பிஎஸ் வீரபா போனதும் டாங்குன்னு தீவு இப்போ தீவை காமிக்கும்போது சரஜதிவி பாட்டோட தான் காமிப்பாங்க அந்த மாதிரி முதல் படம் ஹிட் ஐம்பத்தி அஞ்சுல நாடுவடிமணன் ரிலீஸ் ஆகுது முதல் படமே ஹிட் ஆமா அதுக்கப்புறம் கல்யாண பரிசு தொடர்ந்து ரெண்டு வருடங்கள் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழில் வருது நாடவடிமனை வள்ளி விழா அடுத்து செ நேசன் நெசன் அந்த படத்தில் விஜயகுமாரியும் இருக்காங்க விஜயகுமாரி அக்கா தங்கச்சி சரோஜேவி அப்போ ரெண்டு பேருக்கும் பலத்தை போட்டி வந்தது இப்போ உதாரணமாக நாடவடிமனில் பிஆர் பானுமதியும் சரோஜேவியும் சந்திக்கிற காட்சிகளே கிடையாது ஆனால் இதில் அக்காவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பலத்தை போட்டி வரும் அந்த காலத்தில் கா கல்யாண பொருசில் இடம்பெற்ற பாடல்கள் இருக்க அது வந்து எல்லாரையும் மயக்க வச்சிருச்சு அதேமாரி ஷாக் வந்து இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் இருக்க அப்படியே காதலர்களை எல்லாரையும் உருக்கி போட்டும் எதிராக கல்யாண பரிசு எதிராக கல்யாண பொரிசுன்னு பார்த்தா கிளைமேக்ஸில் கல்யாண பரிசு யாரும் இதுவரையில் கொடுக்காத ஒரு பரிசு அந்த மாதிரி படங்கள் வந்துச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி சிவாஜிசன் மட்டுமல்ல ஜெமினி கணேசனுடன் அவர் நடித்த கல்யாண பரிசு அப்புறம் நிறைய படங்கள் காஜி மணிசும் நடித்த எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட் தான் அதே மாதிரி தெலுங்கு என்டிஆர் எல்லா இடையும் நடித்தாங்க கன்னடத்துலேயும் நடித்தாங்க அதில் என்னென்னா கன்னடத்தில் மூணு படத்தில் வாங்குகிற சம்பளத்தை ஒரே படத்தில் தமிழில் வாங்கிடுவாங்க சரோஜய அந்த சமயத்தில் நாட்டிய பேர் வழி பத்மினி இருந்தாங்க பத்மினி சாவித்ரி ரெண்டு பேரும் உச்சக்கட்டத்தில் இருக்கிற நேரத்தில்லாம் சரோஜா தேவி என்ட்ரி அதனால் எந்த படத்தை பார்த்தாலும் பத்மினி சாவித்ரி சராஜ இந்த மூணு பேரும் நிறைவலாக இருப்பாங்க அதில் வந்து நடிகர்கள் சாவித்ரி நாட்டிய பேரொழி பத்மினி அப்போ இவங்களும் நாட்டியத்தில் ரொம்ப சிறந்த ஆள் அதனால் அபிநய சரஸ்வதின்னு வடநாட்டில் வட மொழியில் பட்டம் கொடுத்தாங்க சரஸ்வதி ஒரு முறை தன்னுடைய பேட்டியில் நான் வாழ்க்கையில் எவ்வளோ கூட்டங்கள் நூறாவது உள்ளா வெள்ளி விழா நான் பார்த்துருக்கேன் ஆனால் மதுரையில் எம்ஜிஆர் நடித்த மரன் படத்து கூட்டம் கூட்டம் மாதிரி நான் பார்க்கவே இல்லை மதுரை முழுக்க ஒரே கூட்டம் காரை உள்ள உட முடியல அந்த அளவுக்கு வரவேற்பு இருந்துச்சு அதே மாதிரி இலங்கையில் பிரச்சனை எம்ஜிஆரும் போய் இறங்குறாங்க ஃப்ளைட்டில் அவ்வளோ கூட்டம் கூட்டம்னா கூட்டம் இதுவரையில் அதற்கப்புறமும் இலங்கையில் அவ்வளோ பெரிய கூட்டம் சேர்ந்ததான்னா சரித்திரம் இல்லை அளவுக்கு எம்ஜிஆருடைய படங்கள் தமிழ்நாட்டை விட அதிகமான வசூலை இலங்கையில் பெறும் எல்லா படங்களும் நூறு நாள் விழா தான் அந்தளவுக்கு எம்ஜிஆருக்கு இலங்கையில் ரசிகர்கள் இருந்தாங்க எம்ஜிஆருடைய பிறந்த இடம் இலங்கை தான் இலங்கையில் பிறந்து தமிழ்நாட்டில் அவர் புரட்சியில் வந்தார் எப்படி பெங்களூரில் கண்டக்டராக இருந்து ச ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ஆனாரோ அதேமாதிரி இலங்கையில் பிறந்த ராமச்சந்திரன் இங்கே வந்து எம்ஜிஆர் ஆகி அது மட்டும் இல்லை எம்ஜிஆர் வந்து நேசித்தவர் சரோஜாதவியை அதனால் அவர் வந்து ஹர்ஷா கல்யாணம் பண்ணிட்டார் ஹர்ஷா எப்படி கல்யாணம் பண்ணார் அவர் ஒரு என்ஜினியர் எஸ்டிஆரில் வேலை செஞ்சார் அப்போது அவர் பார்க்குற காட்டு சாட்டாக அவருக்குவார் ஆனால் சரோஜாதவி அழகும் அவர் இல்லை எதனால் ஹர்ஷா சரஜவியை திருமணம் செய்து கொண்டாருன்னு சொன்னால் சரஜதி நிறைய படங்கள் அடித்தாங்க இல்லையா ஸோ அதனால் எக்கச்சக்கமாக வருமா என்ன டேக்ஸி என்ன இளவுன்னு தெரியாது ரைடு வந்துடுச்சு அப்போது தன்னுடைய ஆடிட்டரை கொண்டு அந்த கணக்கு வழக்கெலாம் சரி பண்ணி அந்த சிக்கல்கள் இருந்து சரஜதி மீட்டு கொண்டு வந்தவர் ஹர்ஷா அதனால் நம்முடைய நமக்கு ஒரு வெல்விஷராக சொல்லி சொல்லிதான் ஹர்ஷாவை கல்யாணம் பண்ணிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கல்யாணம் அறுபத்தி ஏழில் இங்கே தேர்தல் சென்னையில் அப்போ புரிஞ்சுக்கலாம் எம்ஜிஆரை குண்டடிப்பட்டார் குண்டடிப்படுவதற்கு முன்னால் எம்ஜிஆர் நடித்த படம் காவல்காரன் அதில் பாதிப்படம் மீதி இருந்துச்சு அதுமாதிரி அவங்க அண்ணன் எம்ஜி சக்கரபாணி எழுதி இயக்கிய படம் அரச கட்டளை அதையும் பாதிப்படம் இருந்துச்சு திருமணத்துக்கு அப்புறம் நடிக்கலை அப்படிங்கிற முடிவு இருந்ததுனால தான் அரச கட்டைகளில் பாதிப்படத்தில் க சரோஜதேவி கதாநாயகி அதுக்கப்புறம் ஜெயலலிதா கதாநாயகி ஆனாங்க சரோஜதேவியோட இடத்தை ஜெயலலிதா பிடிச்சிட்டாங்க அப்புறம் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடி படங்களில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ஜோடிகளானார்கள் ஆனார்கள் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா ஆரம்பத்திலேயே கர்ஷாவை திருமணம் செய்து கொண்டோடனே தன்னுடைய அக்கா மகள் ஒருத்தியே தத்தெடுத்து வளர்த்தாங்க புவனேஸ்வரி அவங்க இறந்து போயிட்டாங்க அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் இந்திரா என்ற ஒரு மகள் அப்போ பிரதமர் இந்திரா வந்து மக நல்ல பொசிஷன் இருந்தாலும் இந்திராங்கிற பேர் வச்சாங்க அதுமாரி தன்னுடைய படங்களில் அதிகமாக நடிச்ச என்ஜிஆர் பேர் ராமச்சந்திரன் அவருடைய மகன் பேர் ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் ஒரு மகன் இருக்கான் இந்திரான்னு ஒரு மகா இருக்கா இப்போ சமீபத்தில் நான் என்ன என்ன வே வேதனைன்னா இப்போ யூடியூபர்கள் யாருமே தெரியாமல் பேசுகிறாங்க அதாவது எம் சரஜதவி நிழலை கூட பார்த்துறாதவளாம் சரஜதவி தப்பு தோறமா பேசுறாங்க சரோஜதியை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை அந்த மாநாதியாக கிடந்தாங்க அவங்களுடைய பரிதாப நிலை அப்படின்னு இதெல்லாம் சத்தியமான பொய்ய சரஜதவி ஆன்மா இவர்களை மன்னிக்க சரஜதவி அரசி போல வாழ்ந்தார்கள் எப்படி ராணி போல வாழ்ந்தார்கள் யாரும் மறக்க முடியாது அவங்களுடைய கடைசி காலத்துலயுமா ஆமாம் கடைசி காலத்துலேயும் கடைசி காலத்தில் அவருடைய மேனேஜர் என்ன சொன்னார்ன்னு இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் சொன்னார் சார் அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க காலையில் எழுந்தாங்க எழுந்து பூஜை அறையில் அரை மணி நேரம் பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து டிவி முன்னெல்லாம் உட்காந்தாங்க மயக்கம் அடித்து விழுந்தாங்க டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனால் அப்படிலாம் அங்கே இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க சரி என்னுடைய அடுத்த கேள்வி அதான் இருந்தது ஏன்னா பொதுவாகவே இந்த பழைய நடிகைகள் நடிகர்கள் எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுடைய கடைசி காலம்ன்றது ரொம்ப கண்ணீரும் கவலமாக இருக்குன்ற மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம் இது வரைக்கும் ஒரு சில நடிகர்கள் நடிகைகள் எடுத்துப்போவுமே அந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி யூடியூப்பில் சரோஜா தேவி அம்மாவின் பரிதாப நிலை அப்படிலாம் போட்டுட்டு இருந்தாங்க ஆனால் அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் இந்த அம்மாவுக்கு சத்தியமான பொய் நான் காலையில் மேனேஜர்கிட்ட பேசிட்டேன் ஏன்னா பெங்களூர் போகும்போதுலாம் நான் அந்த அம்மா போய் பார்த்துட்டு வருவேன் அது மட்டும் இல்லை இங்கே ஆதவன் படம் கடைசியாக நடித்த படம் ஆதவன் படம் அதை கேஎஸ் ரவிக்குமார் டைரக்டரு அந்த படத்தில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா மிஸ்டர் ரவிக்குமார் நான் ஃபுல் மேக்கப்போட தான் எந்த கேரக்டராக இருந்தாலும் நடிப்பேன் நீங்கள் மேக்கப்பை குறை மேக்கப்பை கூட்டு மேக்கப் இல்லாமல் அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் இல்லை இல்லை நீங்கள் இந்த கேரக்டர் பொறுத்தவனா இருந்தால் சரஜதவி கூப்பிட்டு வந்து சரோஜேவியை சினிமா தொழிலில் மேக்கப் போடாமல் பார்த்தவங்க ஒரு சதவீதம் கூட இருக்க மாட்டாங்க ஷூட்டிங் வரும்போதே ஃபுல் மேக்கப்போட தான் வருவாங்க போய் வீட்டில் தான் போய் மேக்கப்பை அடிப்பாங்க சரஜதவி மேக்கப் இல்லாத சரோஜாதேவியை நான் பார்த்ததே இல்லை சார் இதையும் நான் கேட்கணும்னு நினைச்சேன் சார் என்னன்னா தேவி அம்மாவையும் இந்த மேக்கப்பையும் பிரிக்கவே முடியாதுன்னு ஆதவன்ல கூட கலாச்சிருப்பார் வடிவே நைட்ல தூங்கும் கூட இந்த அம்மா மேக்கப் போட்டே தூங்குது அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு மேக்கப் மேல ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இருந்திருக்கா நீங்க பாத்துருக்கீங்களா அதாவது தன்னுடைய உருவத்தை ஒரு இமேஜ அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்த நடிகர் சரோஜாதேவி மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஜிம்முக்கு போகும்போது கூட இப்போ உள்ள நடிகைகள் இளமடிகள் எல்லோருமே மேக்கப் இல்லாமல் தான் போகிறாங்க இன்னும் சில சொல்ல போனால் ப்ரா போட்டுக்கிட்டே போகிறாங்க அந்த ஃபோட்டோஸ் வெளியே வருது இது வரையிலும் அபிநய சரஸ்வதி சரோஜதேவி ஸ்விம் சூட்டில் நடித்ததே இல்லை நீச்சல் உடையில் நடிக்காத நடிகைகள் பத்மினி சரோ சரோஜதேவி சாவித்ரி பத்மினி கூட இந்தி படத்தில் ராஜகபூர் வற்புறுத்தினது காரணமாக மேரான் ஜோக்கில் ரொம்ப செக்ஸாக இந்த பிகினி ட்ரெஸ் போட்டு நடிச்சிருப்பார் கூச்சப்படுறவராக நடிச்சிருப்பார் பத்மி ஆனா தமிழில் பத்மி சரஜதேவி சாவித்ரி எல்லோருமே நடிப்பால் மக்களை கவர்ந்தார்களே தவிர உடலால் மக்களை கவர முயற்சிக்கவே இல்லை இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு சார் நீங்க பார்த்த வரைக்கும் ஏங்க இதுவரையில் கிசுகிசில் சிக்காத யாருன்னா சரஸ்வதி தான் அதாவது அந்தந்த சமயத்தில் நடிகர்கள் காதல் ஆனால் ஜெமினிநேசன் ஒரு முறை ஆண்டு சொன்னார் ஒரு முறை என்ன அபய்சன்மி ஷூட்டிங்லேயே ஆண்டு சொன்னார் இருபத்தி நாலு மணி நேரம் ரெண்டு நடிகைகளுக்கு அவங்க அம்மா காவலா காவல் தெய்வமாக இருப்பாங்க ஒன்னும் வஜந்தி மாலை இருபத்தி நாலு மணி நேரம் வயந்திமேலா கண்ணுங்கிறதமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க டாய்லெட் போகும் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும் அதே மாதிரி சரவேதேவியோட அம்மாவும் இருபத்தி நாலு மணி நேரமும் கூடவே இருக்கும் அதுதான் மேனேஜர் ஆள் நாள் சாப்பிட்றது கூட லஞ்ச் டைம் ஆகிட்டு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டு போயிடுவாங்க அப்படி ஒரு ஸ்டிக்கு ஸ்டிக் அந்த மாதிரி கிறிஸ்திஸுக்கு வந்ததே இல்லை ஆனால் அதே மாதிரி ஹர்ஷாவை கல்யாணம் பண்ணும்போதும் திடீர்னு வந்து அறிவிப்பு தான் ஹர்ஷாவுக்கு முன்னெல்லாம் காதல் கதில் அந்த கத்திரிக்காய் ஒன்றும் கிடையாது அதுமாதிரி பெங்களூரில் ஓய்வில் இருந்தாங்க கதாநாயகியாக நடிப்பேன் அதை தளர்வு பண்ணிக்கிட்டது ஆதமன் படத்துக்காக தான் அது மட்டும் இல்லை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கும் சரோஜாதிக்கும் நெருங்குற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு அடிக்கடி முதல்வர் ஜெயலலிதா என்கிட்ட டெலிஃபோனில் பேசியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க சரோஜாதி அதில் முக்கியமான அவங்கள்ட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டதுக்கு இந்த காரணத்தை முன்னிட்டு உங்களுடைய ஸ்டாண்டில் இருந்து குறைக்காதிக்கு நடித்தா கதாநாயகி சின்ன சின்ன ஆத்தா விடம் அம்மா விடம் தங்கச்சி நடிக்காதீங்க உங்கள் கௌரவத்தை அப்படியே காப்பாற்றுங்க உங்கள் இமேஜை நான் அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க ஜெயலலிதா அது சரஜயை விட்டு சொல்லியிருக்காங்க சரஜய் பலமுறை சொல்லியிருக்காங்க அதாவது நான் நினைத்தால் எனக்கு சென்னையிலேயே ஒரு வாரியத் தலைவர் போட்டு கொடுக்குறேன்னு எம்ஜிஆர்னு சொன்னார் முதல்வர் ஜெயலலிதான்னு சொன்னாங்க முதல்வர் ஜெயலலிதா எதுக்கங்கே கஷ்ட கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இங்கே வா அரசு பதவி தரேன் அரசு இல்லைன்னு தரேன் உனக்கு செக்யூரிட்டி தரேன் இங்கே நீ வந்து இரு அப்படின்னு சொன்னார் மாட்டேன்ட்டாங்க ஆனால் ரொம்ப வற்புறுத்தலின் பேரில் கர்நாடக அரசில் கர்நாடக அரசின் திரைத்துறை மேம்பாட்டு வாரியத்தில் தலைவராக இருந்தாங்க நிறைய மாறுதல்லாம் செஞ்சுருக்காங்க அதேமாரி கடைசி வரைக்கும் அவங்களுக்கு இந்த அரசியலுங்கிற வாட பிடிக்கவே இல்லை அதாவது கர்நாடகத்தை சேர்ந்த பலர் சுமலதா உள்பட எல்லாருமே எம்எல்ஏ ஆயிருக்காங்க ஆனால் சரோஜதிக்கு அந்த எண்ணம் வந்ததே இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் முதல்வர் எஸ் எம் கிருஷ்ணா நான் சரோஜதியை கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கேன் சரஜோதியை காதலிக்கிறேன்னு சொன்னார் வெளிப்படையா வெளிப்படையா பத்திரியில் சரஜோதியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கர்நாடக முதல்வர் எஸ் எம் ஒரு மாநில முதல்வர்கள் எஸ் எம் கிருஷ்ணாவா ஒரு நடிகைக்காக நடிகைக்காக அது வந்து ஒரு புதிய தகவல் பத்திரிகையில் வந்தது அதை மறந்துட்டாங்க வேற விஷயம் க தினசரி காலையில அரை மணி நேரம் பூஜை பண்ணுவாங்க அவங்க வந்து தெய்வ பக்தி அதிகம் உள்ளவங்க சரஜாதவி சென்னையில் அவங்க வீடு அடையாரில் இருந்துச்சு நாங்கள் சில நேரங்களில் போவோம் சில நேரம் கூப்பிடுவாங்க இந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படத்தில் நிற்கும்போதெல்லாம் பத்திரிக்கையாரங்கள ப என்ன என்ன நிற்கிறாங்க அப்படின்னு பேசுவாங்க அடையாரில் உள்ள பங்களாவில் வரலட்சுமி பூஜை வருஷா வருஷம் சரதாவி கொண்டாடுற மிகப்பெரிய பூஜை என்னென்னா வரலட்சுமி பூஜை சினிமாக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து கொடுப்பாங்க எல்லோரையும் வாங்கு ரொம்ப பணிவாக பேசுவாங்க அவ்வளோ பெரிய நடிகை என்னையெல்லாம் வாங்க இருக்கீங்களா எம்ஜிஆர் பத்திரிக்கை அப்படிங்க இப்போ இருக்கிறீங்க மன்ற முரசா அப்படிலாம் கேட்பாங்க அப்படி நம்ம ஒரு எதிர்பார்க்க முடியாது இப்போல்லாம் நேற்று முளைச்ச மலையில் போய் இன்னைக்கு காளான் நடிகைலாம் அப்படியே கர்வமாக போகிறாங்க எல்லாம் போடலாங்க ரொம்ப கண்ணியமாக சரஜதி பழகும் என்ன நேரில் பேசுகிற குரலுக்கும் சினிமாவில் பேசுகிற குரலுக்கும் வித்தியாசம் இருக்கும் சினிமாவில் பேசும்போது ஆரம்ப காலத்தில் அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் நடித்ததெல்லாம் வேறு மாதிரி ஒரு கிளி பேசுகிற மாதிரியே இருக்கும் கன்னடத்து ப பயங்கிளின்னு சொன்னது காரணம் பேச்சில் ஒரு கொஞ்சல் இருக்கும் அது வந்து நீங்கள் எங்கள் வீட்டு உள்ள பார்த்தீங்கன்னா முழுசாக தெரியும் அப்பாவை மிரட்டுறது அப்படி திரும்பி பார்க்குறதுலாம் வந்து அப்படியே ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும் அதாவது முழு சுரிதார்லேயும் சரி முழு பாவடை தேனிலையும் சரி முழு சாரி ரவிக்கலையும் சரி அழகாக தெரிகிற ஒரே நடிகை இன்னைக்கும் சரோஜவி தான் மேக்கப் இல்லாமல் பார்த்தா நம்ம எப்படி நான் பணம் பண்ணி கூட பார்க்கல அவ்வளவு துல்லியமாக மேக்கப் போடுற ஒரே நடிகை யாருன்னா நீங்க நிறைய தடவை சரோஜாதேவி அம்மாவை மீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அப்போ மீட் பண்ணும்போது சுவாரஸ்யமான விஷயங்கள் எதாவது நடந்திருக்கா இல்லை உங்களுக்கு அவங்க கிட்ட பிடிச்ச விஷயங்கள் என்ன இல்லை அவங்களுடைய பணிவு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் ரெண்டு மூட பேட்டி எடுத்துக்கேன் பேட்டி எடுக்கும் போது தான் இங்கே முதல்வராக எம்ஜிஆர் இருக்காரு இங்கே பெங்களூர்ல இருக்கீங்க எம்ஜிஆர் நீங்கள் எதாவது உதவி கேட்டீங்களா அப்படின்னு கேட்டேன் சென்னைக்கு இவ்வளோ நாள் இருந்தீங்க இப்போ போய் பெங்களூர் இருக்கீங்களா சென்னையில் மீட்டுக்கு வரணும் ஒரு ஆசை இல்லையான்னு கேட்டதுக்கு இதை எம்ஜிஆர் சாரே என்கிட்ட கேட்டார் சென்னைக்கு வந்துடுங்க நான் வந்து ஏதாவது கவர்மெண்டில் ஒரு வாரியம் தலைவர் கொடுக்குறேன் அது அமைச்சருக்கு நிகரான போஸ்ட்டு நீங்கள் கார் இருக்கும் உங்களுக்கு செக்யூரிட்டிலாம் இருப்பாங்க ஒரு மந்திரி மாதிரி இங்கே வாழலாம் வாங்க கொஞ்சம் கவலைகளெல்லாம் மறந்து வாழலாம்னு சொன்னார் நான் தான் இல்லை இல்லை நான் உள்ளே எழுதுகிறேன் அப்படின்னு சொன்னார் அதே மாதிரி எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆவார்ங்கிறது எனக்கு முன்னோட்டியே தெரியும் அதாவது ஒரு முறை வந்து என்னுடைய நெருங்கிய தோழி ஒருத்தர் இந்த மாதிரி பானுமதி அம்மா நல்லா ஜோசியம் பார்ப்பாங்க பானுமதி அம்மா தான் எம்ஜிஆரை பார்த்து நீ ஒரு நாள் கண்டிப்பாக வந்து முதலமைச்சர் ஆவ அப்படின்னு சொன்னார்ன்னு சொன்னாங்க எம்ஜிஆரை நீனான்னு பேசுகிற ஒரே ஆள் யாருன்னா பானுமதி தான் பானுமதியும் நான் வந்து பேட்டி எடுத்திருக்கேன் எம்ஜிஆரை நீனான்னு தான் பேசுனாங்க அதாவது அந்த காலத்தில் நடிகை நடிகைகள் எவ்வளோ உறவோடு இருந்தாங்க பாசத்தோடு இருந்தாங்கிறதெல்லாம் நம்ம இப்போ பார்க்குறோம் ஏன்னா தன்னோட நடித்த ஒரு நடிகை ஒரு நடிகை கொள்கைப்புற செயலாளரானார் எம்பி ஆனார் ஜெயலலிதா அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனாங்க ஒரு நடிகையை கூப்பிட்டாரு மறுத்துட்டாங்க ஏன்னா பெங்களூரில் அவங்களுக்கு இருக்கணுங்கிற ஒரு ஆசை ஏன்னா கணவர் வாழ்ந்த இடம் அப்படியே அந்த நினைப்போட நாம் இருந்துருவோம் அப்படின்றதுனால தான் அதுக்கப்புறம் தான் முதலமைச்சர் சொல்லி க கர்நாடக முதலமைச்சர் சொல்லி கர்நாடக திரைப்பட மேம்பாட்டு வாரிய தலைவராக இருந்தாங்க அதுவும் ஈக்குவல் டு மினிஸ்டர் போஸ்ட் நிச்சயமாக நிச்சயமா சார் சார் மறைந்த சரோஜாதேவி அம்மா குறித்து பல தெரியாத தகவல்கள் பற்றி பகிர்ந்துக்கிட்டீங்க நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி மீண்டும் சந்திப்போம் வளமுடன்